அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தரலாம். இது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூணு அப்படிங்கும்போது துவங்குது. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துட்டே இருந்தாலும் மூன்று மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசைகளை தான் பெரிய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணையும் தான் வந்துட்டு பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். மேலும் இந்த அமாவாசை திதிகளில் நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் குறையும். மேலும் நம்முடைய எண்ணங்கள் யாவும் பூர்த்தியாகும், செல்வ வளம் அதிகரிக்கும், பண தேவை பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வருதுங்க. தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி, அதுக்கு என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து செல்வம் சேர்வதற்கான ஒரு தீபத்தை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அமாவாசை திதியை தான் சொல்லுவாங்க. அதாவது ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதி என்று தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க. இருந்தாலும் திதின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி தானே சொல்றோம். அதனால தான் வந்து இது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்றேன். இப்ப வெள்ளிக்கிழமை நாள்ல நம்ம எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அதற்கு நிச்சயமா நல்ல பலன் உண்டு. அதுவே அமாவாசை நாளும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும்போது நம்ம செய்யற சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் வழிபாட்டிற்கும் அதிக பலன் வந்து கிடைக்கும். எப்பவுமே இந்த முன்னோர் தர்ப்பணம் இதெல்லாம் காலையில நேரத்துல செஞ்சு முடிச்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்க பரிகாரம் செய்யறது தான் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த தர்ப்பணம் வழிபாடு இதெல்லாம் அவங்களுக்கு செய்யாம நாம் இது போல விஷயங்கள் செஞ்சோம்னாலும் நமக்கு பலன் வந்து கிடைக்காது. அதுக்காக தான் நான் சொல்றேன். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாவே கட்டாயம் ஆறு மணிக்கு மேலே செய்யறது தான் நல்ல பலனை கொடுக்கும். சரி, இப்போ என்ன தீபம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தீபம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையவே மாற்றின ஒரு தீபம்னு சொல்லலாம். நிறைய பேர் வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அடைய வச்ச ஒரு தீபம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணப்பற்றாக்குறைய சீக்கிரமாகவே தீர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த தீபத்துக்கு உண்டு. அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீபம் தான். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை உப்பு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவோ வந்து முன்னேறி இருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இப்போ இது வரைக்கும் வெள்ளிக்கிழமை நாளில் நாங்கள் அது போல் தீபம் ஏற்றி வச்சு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த அமாவாசை திதி அன்று இரவு எட்டு டு ஒன்பது மணியான சுக்கரை ஓரை நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த உப்பு தீபத்தை ஏற்றி பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவு அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. உப்பு தீபம் அப்படிங்கிறது சாதாரண விஷயந்தான். ஆனால் இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறதில்ல. அதுக்காக தான் நான் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ மூலமாகவே உங்களுக்கு வந்துட்டு நான் விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா மற்ற வெள்ளிக்கிழமையில ஏற்றலைனாலும் இந்த அமாவாசை அன்னைக்கு ஏற்றும் போது நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அமாவாசை நாளில் கல்லுப்பு பரிகாரம் செய்யறது, மற்ற கடன் தீர்ப்பதற்குண்டான பரிகாரம் செய்கிறது, நகை சேர்வதற்கு பரிகாரம் செய்யுது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து நான் இப்போ இந்த பரிகாரத்தை உங்களுக்கு வந்துட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து சில்வர் தட்டு பயன்படுத்தாதீங்க. பித்தளை, காப்பர் இது மாதிரி ஏதாவது ஒரு தட்டு தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுதான் வந்து நல்லது. அடுத்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கும் பழக்கத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. அது வளர்பிறை வெள்ளியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை வெள்ளியாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமைனாவே காலையில் டக்குன்னு போய் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. அதுவே வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தட்டை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு விதமாக வந்து இந்த உப்பு தீபத்தை ஏற்றுவாங்க. நான் எந்த மாதிரின்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த உப்பு தீபத்துக்கு கட்டாயம் வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த உப்பு தான் பயன்படுத்தணும். அதாவது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த உப்பு வந்து பயன்படுத்தாதீங்க. புதுசாக வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, இல்லைன்னா பிரிக்காத பேக்கெட் வச்சுருப்பீங்கல்ல, அதுலேருந்து கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இப்போ பூஜை அறையில் பரிகாரம் செய்வதற்குன்னே தனியாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் அதே உப்பையை கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாம். முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தட்டு, அந்த தட்டில் வந்து போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. நான் செய்கிற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தனியாக வந்து ஒரு அகலும் வச்சுக்குவேன். பெரிய அகல் வந்து ஒன்று வச்சுருக்கேன். அதையும் வந்து மஞ்சள் பூசி சுத்தம் பண்ணிட்டு அதில் தான் வந்துட்டு நான் கல்லுப்பு கொட்டுவேன். இந்த தட்டு எதுக்கு பயன்படுத்துவேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பூக்களால் அலங்காரம் செய்வதற்கு பயன்படுத்திக்குவேன். அதாவது ரோஜா பூ, சாமந்தி பூ, இது போல் பூக்கள் எல்லாம் வந்து இந்த தட்டில் வச்சுக்குவேன். நடுவில் அந்த மண் அகலை வச்சுக்குவேன். அதில் தான் வந்துட்டு கைப்பிடி அளவு கல்லுப்பை போடுவேன். நீங்கள் இந்த மண் அகலை பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாம், இல்லைன்னா அந்த தட்டுலேயே வந்துட்டு நீங்கள் உப்பு கொட்டி வைக்கிறதுனாலும் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு சின்ன சின்ன மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு புதுசாக வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏற்கனவே கார்த்திகை தீபத்துக்கு வாங்கிட்டு வந்த விளக்குகள் இருந்தாலும் அதில் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கும் சுற்றிலையும் வந்து நீங்கள் மஞ்சள் பூசுறதுனா பூசிக்கோங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு மூணுங்கிற எண்ணிக்கையில் ஐந்துங்கிற எண்ணிக்கையிலன்னு சொல்லி உங்களுடைய விருப்பப்படி வச்சுக்கோங்க.
அடுத்து கொஞ்சம் பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து பச்சரிசி தான் பயன்படுத்தணும், வேற அரிசி வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த பச்சரிசி கொஞ்சம் எடுத்துட்டு அதில் நெய்யோ இல்லை தண்ணீரோ கொஞ்சம் கலந்து ஈரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து இது கூட நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். அது வந்து நல்லா அதில் ஒட்டிக்கும். அதுக்காக தான் அது மாதிரி பண்ணிக்க சொல்கிறேன். இப்போ சாதாரணமாக இருக்கிற இந்த பச்சரிசியை நம்ம அச்சதையாக வந்து மாற்றிக்கிறோம். இப்போ ரெண்டு அகல் எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு அகலில் இந்த அச்சதையை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா போதும். அதுக்கு மேலே தான் இன்னொரு அகல் வந்து வைக்கிறோம். இந்த அகலுக்கும் அதே மாதிரி நீங்கள் போட்டுல வச்சுக்கோங்க. அடுத்து மற்ற நாட்களில் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது நெய் தீபமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அதனால் வந்துட்டு நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அப்படி நெய் வாங்குவதற்கு வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு ட்ராப்பாவது நெய் வந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே நெய்யோ எண்ணெயோ ஊற்றின பிறகு திரியை வந்து போடுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஜவ்வாது பொடியை தூவி விட்டோம் அப்படின்னா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சாதாரணமாகவே நீங்கள் தீபம் ஏற்றலாம். இதால் மகாலட்சுமி தாயாருக்கு மிக பிரியமான பொருள்னு பார்க்கும்போது ஜவ்வாது. அந்த ஜவ்வாதை வந்து நம்ம இந்த விளக்கேற்றும் எண்ணெயில் கொஞ்சம் தூவி விடுறதுனால லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும். சரி, இது போல் வந்துட்டு நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு தீபம் ஏற்றி வைங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணியிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தீபத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவில் நல்ல மாற்றம் உண்டாகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் இப்படி இருக்கணும் அப்படின்னுட்டு. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை ஏற்றி வச்சிட்டிங்க இல்லையா, நீங்கள் சனிக்கிழமையே இதில் அச்சதை வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அச்சதையை வந்து எறும்புக்கோ பறவைகளுக்கோ வந்து போட்டுருங்க. இந்த திரியும் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பை நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ சுத்தமாக இருக்கும்போது, அதாவது அங்கே பாத்திரம் எச்சு பாத்திரங்கள் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் போடக்கூடாது. சிங்க் எப்போ க்ளீனாக இருக்கோ அந்த சமயத்தில் தண்ணீரை திறந்து விட்டு அந்த தண்ணி வருகின்ற அதே வேகத்திலேயே இந்த கல்லுப்பையும் வந்து நீங்கள் கொட்டி கரைச்சிடணும். இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது போல் வந்துட்டு நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் உப்பு தீபம் ஏற்றும் போது புதுசாக கல்லுப்பு வந்து பயன்படுத்தணும். இல்லைன்னா பூஜை அறையில் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த உப்பையே நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை. எப்படியுமே வெள்ளிக்கிழமைனா நம்ம தீபம் ஏற்றுவோம். என்ன கல்லுப்பையும் ஜவ்வாது இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துகிறோம், அச்சதை கொஞ்சம் பயன்படுத்துகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு பெனிஃபிட் தரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு இது மூணுமே ரொம்ப ரொம்ப பிரியம். இன்னும் கொஞ்சம் நம்ம இப்படி சேர்த்து பண்ணும்போது இன்னும் அவங்களுடைய மனதில் இடம் பிடிப்பதற்கு நமக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கும். நிரந்தரமாகவே நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யணும்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இந்த உப்பு தீபத்தை ஏற்றி பயனடையுங்க. இது வரைக்கும் செய்யலைனாலும் இந்த அமாவாசை நாளன்று மட்டுமாவது நீங்கள் ஏற்றுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
இந்த உப்பு தீபம் ஏற்றுவதை நீங்கள் வீடியோ விளக்கத்தோடு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.